ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அருப்புக்கோட்டையில் பந்தல்குடி ரோட்டில் இருக்கக்கூடிய பெரிய கம்மா நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு தான் கிளம்பியிருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கம்மா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த கம்மா நிறைஞ்சதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில ஏரியாக்களில் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய கம்மா. பாருங்கள் எவ்வளோ நிறைஞ்சிருக்குன்னு. நிறைய தண்ணி வந்து அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. அதிலிருந்து ஒரு கால்வாய் மாதிரி போச்சு. அந்த கால்வாயிலையுமே நிறைய தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் தண்ணி அதிகமாக போய் வீடுகள்லாம் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த வீடுகளுக்குள்ளெல்லாம் தண்ணி நிற்கிது இன்னுமே. இன்னும் தண்ணி வடியல, அப்படியே தான் நின்றுச்சு, ட்ரைன் ஆகாமல் இருந்துச்சு. இப்போவும் மழை தூறிக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஓகே, நம்ம அங்கேருந்து கிளம்பிடுவோம், இதுக்கு மேலே எங்கேயும் போக முடியாது அப்படின்னு நாங்கள் எங்களோட கடைக்கே கிளம்பி வந்தாச்சு.